12 ராசிகளையுமே ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி எதுன்னு கேட்டால் அது கடக ராசி தாங்க. கடக ராசி சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால நீங்கள் எல்லா வகையிலுமே சிறப்பான செயல்களை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. பொறுமை, நிதானம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ராசி பாருங்க. பொதுவாகவே நாம் ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களின் பயிற்சி நடந்துட்டு இருக்கிறது வழக்கமான ஒரு விஷயம். அந்த கிரக பயிற்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே தாக்கத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் ஒரு முக்கியமான 6 கிரகங்களின் பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்குமே தாக்கம் ஏற்படும். ஜோதிடத்தில் ஒவ்வொரு மாதமுமே நிகழக்கூடிய பயிற்சிகள் மனிதர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டின் நவம்பர் மாதம் பல முக்கிய கிரகங்களின் பயிற்சி நடக்குது. குறிப்பாக இந்த மாதத்துல நீதிமானா இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறதும் ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு இந்த முக்கிய கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த மாற்றங்கள் எல்லா ராசிக்குமே அதற்கேற்றதுக்கு போல பலன்களை கொடுக்கும். அதுவும் இந்த கடக ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்க போகுது, இந்த கிரக நிலை அமைப்புகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது, இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசிக்காரவங்க சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை செய்வதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில உயர்வையும் பெற முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன், சந்திரனின் அதிபதி சிவபெருமான் அப்படிங்கிறதுனால கட்டாயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும், உங்களோட கனவுகள் நனவாகும். சிவபெருமானின் பரிபூரண அருளுமே உங்கள் ராசிக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானோட பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது போலவே உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியம். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து எந்த ஒரு முயற்சிகளும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வாழ்க்கையில ரொம்பவுமே பின்னடைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற கடகராசி அன்பர்களா நீங்கள் உங்களுக்காக பாருங்க, நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிக்க ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே ஃபோன் பண்ணி ஜாதகத்தை கழிச்சுக்கலாம். எளிய முறையில் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்க இப்போ கொடுத்துருக்கிற வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஃபோன் பண்ணுங்கள், உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் இதனால் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.
கடக ராசி சிறப்பான ஒரு ராசி. சிறப்பம்சங்கள் நிறையவே உங்ககிட்ட இருக்கும். இந்த அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு யோகக்காரகனாக இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாய் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகங்கள். தொழில், நிதி மற்றும் உங்களோட நிர்வாகத்திறன் எப்பவுமே சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்னால் செய்ய முடியாது, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. நீங்கள் சிறப்பாக செய்து காட்டுவீங்க. மற்றவங்களால செய்ய முடியல அப்படின்னு விட்டுட்டு போன வேலையை கூட இந்த கடகராசிக்காரங்க ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு எல்லோருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களோட செயல்கள் இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எப்பேற்பட்ட தடை வந்தாலுமே அதை உடைத்தெறிந்து நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல அதிகமாக ஆர்வம் இருக்கும். யாருக்குமே துரோகம் நினைக்காத ஒரு ராசி கடகராசி. உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு தடை தாமதம் வந்தாலும் சரி, மனதளவில் பல போராட்டங்கள் இருக்கும். ஆனால் வெளியில் அதை நீங்கள் காட்டிக்கவே மாட்டீங்க. சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க. தன்னோட கஷ்டம் யாரையுமே எந்த விதத்திலுமே பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தக்கூடியவங்க நீங்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே சந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்னு சுற்றி இருக்கிற எல்லோரையுமே எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி ஏற்பட்டிருக்கு, இதனால என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது அப்படிங்கிறத வாங்க இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம். 2025 என்னமோ இப்போதான் பிறந்தது போல இருக்கு. ஆனால் அதுக்குள்ள பாருங்க, 11வது மாதமாக இருக்கக்கூடிய நவம்பர் மாதமே வந்துடுச்சு. இந்த வருடத்துல ஏற்கனவே கிரக நிலைகள் ஏராளமான மாற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதத்துல ஏற்படும் கிரக நிலை மாற்றங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்துல இருக்கிறாரு. அவர் 11ஆம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைய போறாரு. பொதுவா சில ராசிகள் குரு பகவான் உச்சம் அடைஞ்சாலே நல்ல பலன்களை பெறுவாங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்கரம் அடைஞ்சா சிறப்பான பலன்களை பெறுவாங்க. இவர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். சூரியன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே இணைஞ்சு மூல திரிகோண வீட்டில் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதுல சூரியனுமே நீச்சம் அடைகிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் வரப்போகுது. சுக்கிரன் புதன் இணைஞ்சு லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரக அமைப்பு ரொம்பவுமே நல்லதாக தான் இருக்கு. சூரிய பகவான் 16ஆம் தேதி அதுக்கப்புறம் செவ்வாயின் வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் பயிற்சியாக போறாரு. ஏற்கனவே பாருங்க, அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு தான் இருக்கிறாரு விருச்சிக ராசியில. இது தவிர குருவின் பார்வையுமே அதே இடத்துக்கு வருது. சூரியனும் செவ்வாயும் இணைவது ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கும் அமைப்பு. இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல மிகப்பெரிய ஏற்றம் வரும். இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்களா அவங்க இருப்பாங்க. உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமையில எப்பவுமே இருப்பாங்க.
இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்குதுன்னு கூட சொல்லலாம். கடகராசி மற்றும் மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு உங்களோட ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருக்கிறது ரொம்பவுமே யோகத்தை கொடுக்கும் ஒரு அமைப்பு. சாட்சாத் அந்த கடவுளே உங்களுக்கு உங்க கூட இருந்து உங்களை வழி நடத்துறது போலதான் இந்த அமைப்பு உருவாகி இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட கஷ்டம் துன்பம் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். ரொம்பவே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெறுவீங்க. மனதுல எப்பவுமே தெளிவு, எப்பொழுதுமே நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும். சொல்லப்போனால் மனதில் ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் ரொம்பவுமே தெளிவாக செயல்பட்டு நன்மை பெற போறீங்க. நீங்கள் இறங்கிய எல்லா விஷயத்திலுமே சிறப்பான வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. தானங்கள் சேவைகள் அதிக அளவில் செய்யுங்க. இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே இனி மொத்தமாக உங்களை விட்டு விலகிடும். சொல்லப்போனால் இனிமேல் உங்களுக்கு எல்லாமே ராஜபோகம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் திட்டமிட்டபடி, அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் உங்களுடைய உயர்கல்வியில் நீங்கள் திட்டமிட்டபடி சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகும். உத்தியோகம் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமும் வரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகிடும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி வாய்ப்பு இப்போ கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இதுவரைக்கும் இருந்த சிக்கல் உங்களை விட்டு விலகிடும். பண வரவுக்கு பெருசாக எந்த வகையிலுமே குறைவு இருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும். நீச்சபங்க ராஜயோகத்தால பெயர் புகழ் உங்களுக்கு இப்போ உண்டாகி இருக்கு. உங்க பேச்சுக்கு இனி தனி மரியாதையே கிடைக்கும். உங்களோட குழந்தைகள், அவங்களுடைய கல்வி, அவங்களோட வேலைவாய்ப்பு தொடர்பான அற்புதமான நல்ல ஒரு பலனை எல்லாமே நீங்க இப்போ பெற போறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். குல தெய்வத்தோட பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு இப்போ இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மாதம் இந்த மாதம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு நனவாக போகுது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம், அசையும் அசையா பொருள் இதோட சேர்க்கை உண்டாகும். திருமண தடை விலகி நிவர்த்தியாகும். தடைப்பட்ட காரியங்கள் விலகும். நீங்க மனதில் நினைச்ச எல்லா விஷயத்திலுமே வெற்றி பெறும் யோகம், வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெரும்பாலும் பெற முடியும். வாழ்க்கை துணையோட அந்யுன்யம், புரிதல் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் விலகும். குடும்பத்தில் இதனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் உங்களுடைய கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனை விலகி நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே பெற முடியும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நீங்க முக்கிய முடிவு எடுக்கும் போது கொஞ்சம் நிதானமா ஆலோசனை செஞ்சுட்டு முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோமா கௌத்தமோன்னு எந்த விஷயத்துலையும் முடிவெடுக்காதீங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. வரவு செலவு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதே போல பண விஷயத்துல மூன்றாவது நபரை கண்மூடித்தனமா நம்பாதீங்க. எச்சரிக்கையாக கவனமா இருந்தா எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும்.
உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம் சென்று தினம்தோறும் வழிபடுங்க. இது கிடைக்கக்கூடிய நல்ல பலனை இன்னுமே அதிகரித்து கொடுக்கும். முடிஞ்சா இந்த மாதம் ஒரு முறையாவது நேரம் எடுக்கிறப்போ குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டுட்டு வாருங்க. ஏன்னா குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் இப்போ நிறைஞ்சு இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க கடகராசி அன்பர்கள் மறக்காம நேரம் கிடைக்கும்போது அல்லது வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது கூட டைம் எடுத்து போய் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கிடைக்கக்கூடிய நல்ல பலனில் இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகத்தை பெற முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த மாதம் அற்புதமான மாதமாக கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் கடகராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.